திருச்சி மரக்காணத்தில் விஜய் தனது முதல் பரப்புரையை தொடங்க இருக்கிறார். காலை 9:45 மணிக்கு பிரச்சார வாகனத்தில் புறப்பட்ட விஜய் திருச்சி மரக்கடையை நோக்கி நெருங்கி வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. சுமார் 4 மணி நேரம் பிரச்சார வாகனத்தில் பயணம் மேற்கொண்டு மரக்கடையை தவெக தலைவர் விஜய் நெருங்கி வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் அங்கு குவிந்து வரும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் என்ன பேச போகிறார் என்பது குறித்தும் அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது மரக்கடையை தவெக தலைவர் விஜய் நெருங்கி வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். முன்னதாக 10:45 முதல் 11 மணி வரை அவருக்கு பரப்புரைக்கான அனுமதியானது வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த நேரத்தை கடந்து அவர் திருச்சி மரக்கடைக்கு வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். சுமார் 4 மணி நேரம் பிரச்சார வாகனத்தில் பயணம் மேற்கொண்டு மரக்கடையை தவெக தலைவர் விஜய் நெருங்கி வருவதாகவும் அங்கு தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வரும் அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அவர் தனது பரப்புரையை தொடங்க இருக்கிறார். அவர் என்ன பேச போகிறார் என்பது குறித்து தொண்டர்களும் அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கப்பட்டும் வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தொண்டர்கள் மத்தியில் தவெக தலைவர் விஜய் உரையாற்ற இருக்கிறார். திருச்சி மரக்கடை பகுதியை சென்றடைந்தவுடன் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அங்கு குழுமி இருக்கின்றனர். அவர் என்ன பேச போகிறார் என்பது குறித்து உற்று நோக்கப்படுகிறது. பிரச்சாரத்தில் ஈடுபடவுள்ள திருச்சி மரக்கடை பகுதியை இன்னும் சற்று நேரத்தில் பிரச்சார வாகனமானது வந்தடைகிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்கி கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், தற்போது பிரச்சார வாகனம் எங்கிருக்கிறது? இன்னும் எத்தனை நேரம் எடுக்கும்?
நிச்சயமாக ராஜலட்சுமி, தமிழக வெற்றிக் தலைவர் விஜய் திருச்சியில் தன்னுடைய முதல் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கின்ற நிலையில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஏராளமாக இங்கு திரண்டிருக்கிறார்கள். கடும் கட்டுப்பாடுகள் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் பல்வேறு விதிமுறைகளை மீறியும் தற்பொழுது நடந்து வருகிறார்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி அன்று வந்தடைந்தார். இந்த திருச்சி விமான நிலையத்தில் கூடியிருந்த தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். திருச்சி விமான நிலையத்தவரை பார்ப்பதற்காக வெளியே ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் குவிந்திருந்தார்கள். இதில் பல தடுப்புகளை தாண்டி செல்ல முயன்றதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களை போலீசார் தடுத்தனர். எனினும் ஏராளமானோர் தடுப்புகளை தாண்டி உள்ளே சென்றனர். பின்னர் விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக பிரச்சார வாகனத்தில் விஜய் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். ஏராளமான ஆயிரக்கணக்கான விஜய் ரசிகர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் அவரை படை சூழ தற்பொழுது அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ரோட் ஷோ போல தற்பொழுது இந்த பிரச்சாரமானது தற்பொழுது நிகழ்ந்து வருகிறது. சரியாக பாத்தீங்கன்னா விஜய் இந்த மரக்கடை பகுதியில் 10:35 மணிக்கு அந்த வாகனம், பிரச்சார வாகனமானது வந்து பிரச்சாரமானது ஆரம்பித்திருக்க வேண்டும். சரியாக 11 மணிக்கு பிரச்சாரம் முடிந்து அரியலூர் மாவட்டத்திற்கு பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக விஜய் சென்றிருக்க வேண்டும். இந்த நேரம் அரியலூர் மாவட்டத்தில் விஜயின் பிரச்சார வாகனமானது இருந்திருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது வரை திருச்சி விமான நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலாக திருச்சி விமான நிலையத்திலிருந்து தற்பொழுது மரக்கடை வரை தற்பொழுது வரை நேரம் எடுத்திருக்கிறது. தற்பொழுது ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக இங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பிரச்சார வாகனமானது இருந்தது. தற்பொழுது இந்த பிரச்சார வாகனமானது தற்பொழுது நாம நின்று கொண்டிருக்கிற களத்தில் இருக்கிற இந்த மரக்கடை பகுதியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது இந்த பிரச்சார வாகனமானது இருக்கிறது. தற்பொழுது வரை 1 கிலோமீட்டர் தான் இந்த பிரச்சார வாகனமானது தனது பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு 1 மணி நேரத்திற்கு 1 கிலோமீட்டர் என்ற தொலைவில் தான் தற்பொழுது விஜய் வந்து கொண்டிருக்கிற அந்த பிரச்சார வாகனமானது வந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விஜய் ரசிகர்களும் வந்து ஏராளமானோர் குவிந்ததால அந்த பிரச்சார வாகனமானது வர முடியாமல் தற்பொழுது ஊர்ந்து வரக்கூடிய மெல்ல மெதுவாக வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து காண முடிகிறது. இந்த விஜயை பார்க்க ஏராளமான தொண்டர்கள் குவிந்ததால இங்கு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படுகிறது. கட்டுக்கடங்காத கூட்டமும் இந்த காரணத்தால உள்ளூர் காவல்துறையினர் மற்றும் தொழில் பாதுகாப்பு படையினர் தடுப்பு வேலி மற்றும் கயிறுகளை கட்டி அவர்களை கட்டுப்படுத்தி வருகின்ற அந்த காட்சிகளையும் வருகின்ற வழியில் தற்பொழுது காண முடிந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த சாலையோரங்களில் உயரமான சுவர்கள், கம்பங்கள், மரங்கள், சிலை கூண்டுகள் என தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஏற முயன்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழக சார்பில் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களை மீறி விஜயின் பிரச்சார வாகனத்தை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தற்பொழுது தொடர்ந்து பின்சென்று வருகிறார்கள். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளதோடு விஜய் பேசுவதும் தாமதமாகிறது. இப்படி தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் மூலமாக அறிவுறுத்தப்பட்டிருந்தது, விஜயினுடைய அந்த பிரச்சார வாகனத்தை யாரும் பின்தொடரக்கூடாது, நேராக எங்கு அந்த மரக்கடை என்னும் பகுதியில விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் அந்த இடத்திற்கு தான் விஜய் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் விஜய் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களும் வர வேண்டும் என்று தொண்டர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் அந்த அறிவுறுத்தலை மீறி தற்பொழுது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தற்பொழுது தொடர்ந்து விஜய் வந்து கொண்டிருக்கும் அந்த பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து வருவதால குறுகிய சாலை, அந்த வழி நெடுக்கெங்குமே குறுகிய சாலை, எதுவும் சாலை கிடையாது. அந்த குறுகிய சாலை முழுவதும் தொண்டர்கள் நிறைந்ததால அந்த வாகனம் நகர முடியாமல் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது. ஏற்கனவே 12:30 மணி அளவில் இந்த வாகனம் வந்து ஏற்கனவே 10:35 மணிக்கு வாகனமானது இந்த மரக்கடை பகுதிக்கு வந்திருக்க வேண்டும். அதற்காக மேலும் காலதாமதம் ஏற்பட்டது. 12:30 மணிக்கு வந்திருக்க வேண்டும், அப்பொழுதும் வரவில்லை. தற்பொழுது மணி சரியாக 1:30 ஆக போகிறது. இன்னும் இந்த வாகனமானது இன்னும் வரவில்லை. 2 மணிக்குள்ளாக விஜயின் பிரச்சார வாகனமானது தற்பொழுது அந்த மரக்கடை பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதே நிலைமை நீடித்தால் இதைவிட அதிக காலதாமதம் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. முன்னதாக இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது, நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் பொழுதும் அவரது வாகனத்தை யாரும் இருசக்கர வாகனங்களிலிருந்து வேறு வாகனங்களிலும் பின்தொடரக்கூடாது. அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் இடங்களிலோ அல்லது அங்கே செல்வது மற்றும் திரும்பி வருவது உள்ளிட்ட வழிகளிலோ சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாக்க உதவும் வண்ணம் மிகவும் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் எனவும் அந்த தமிழக வெற்றி கழக சார்பில் தொண்டர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கட்டடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், மின்விளக்கு கம்பங்கள், மின் கம்பங்கள், மின்மாற்றிகள், வாகனங்கள், ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட வாகனங்களில் கொடி கம்பங்கள், சிலைகள் ஏதேனும் இருந்தால் அதனை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள அந்த பாதுகாப்புகள், கம்பிகள் மற்றும் தடுப்புகள் ஆகியவற்றின் அருகில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அதன் மீது ஏறுவதையும் தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது நாம நிற்கின்ற இந்த மரக்கடை பகுதிகளிலும் நம்மால் காண முடிகிறது. அருகில் உள்ள அந்த சுவர்களில், காம்பவுண்ட் சுவர்களில், வீட்டு மொட்டை மாடிகளில், அது மட்டும் இல்லாமல் அந்த தவெக விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் அருகில் எம்ஜிஆர் சிலை இருக்கிறது. அந்த எம்ஜிஆர் சிலை கூண்டின் மீது ஏறிய தவெக தொண்டர்கள் ஏறி என்ற அந்த காட்சிகளையும் காண முடிந்தது. தொடர்ந்து அவர்களை காவல்துறையினரும் அப்புறப்படுத்தினார்கள். இந்த நிலையில இப்படி தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் இப்படி மீறுவதால தொடர்ந்து வாகனத்தை பின்தொடர்ந்து வருவதால் 10:35 மணிக்கு அந்த எம்ஜிஆர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அந்த பிரச்சாரத்தை தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தொண்டர்கள் அதிக அளவில் சூழ்ந்ததால் திட்டமிட்டபடி தற்போது வரை பிரச்சாரத்தில் தொடங்குவதில் சிக்கல் உருவாகி இருக்கிறது. திட்டமிட்ட நேரத்தை கடந்து வருவதால் காவல்துறையினர் தொடர்ந்து அந்த பிரச்சார வாகனத்தை நகர்த்தி கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை தான் ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்தாலும் கட்டுக்கடங்காத தமிழக வெற்றி கழக தொண்டர்களால் அந்த பிரச்சார வாகனமானது குறிப்பிட்ட நேரத்திற்கு அந்த வர முடியாமல் தற்பொழுது சாலைகளில் ஊர்ந்து வருகிற அந்த காட்சி தான் காணப்படுகிறது. தொடர்ந்து காலதாமதமாகிக் கொண்டிருக்கிறது. சிறிது நேரம் இங்குள்ள தொண்டர்களும் சிறிது நேரம் சோர்வடைந்த நிலையில இந்த பகுதியில் உள்ள அருகில் உள்ள கடைக்கு சென்று தண்ணீர் பருகி தேநீர் பருகி வந்த ஒரு காட்சியை நம்மால் காண முடிந்தது. ராஜலட்சுமி.
தற்போதைய கள தகவல்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.